வீடியோ பார்த்துட்டு இருக்க மேஷராசிக்காரங்க எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த தமிழ் வருடப்பிறப்பு மேஷராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் மேஷராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்கள் பேரை கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ராசி பலனை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நீங்கள் பல நன்மைகளை செஞ்சு நீங்கள் வந்து சிறைப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சிறு சலசலப்பு ஏற்படும். வெளியில் கொடுத்துருக்கிற பணம் கைக்கு திரும்பி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் தாமதம் நிறையா இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறு சிறு கடன் வாங்க நீங்கள் வந்து நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் சகோதர சகோதரி வழியில் உங்களுக்கு சிக்கல் உண்டாகலாம். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க மூலமாக உங்களுக்கு நிறைய சிக்கல் ஏற்படலாம். மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் கடினமாக முயற்சி செஞ்சு உங்களோட தேவைகளை நிறைவேற்றி கொள்வீங்க. உங்களோட உடல்நலம் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவு எதுவுமே ஏற்படாது. யாரையும் புண்படுத்தாமல் உங்களோட அணுகுமுறையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் அசையா சொத்துக்களில் இருந்து உங்களுக்கு வருமானம் வர தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயங்களில் உங்களுக்கு சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. மறைமுகமாக இருக்கிற எதிர்பார்ப்புகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் வழக்கு விவகாரத்தில் திடீர் திருப்பம் ஏற்படலாம். குறைஞ்ச உழைப்பில் நீங்கள் அதிக ஆதாயங்க ஆதாயத்தை பெறலாம். குடும்பத்தில் ஏற்படுற நிறைய அனாவசியமான பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. செய்கிற தொழிலில் எதிர்பாராத வருமானம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நவீனமான பொருட்களை வாங்கி இல்லத்தை அலங்கரிப்பீங்க. முன்பின் தெரியாதவங்களுக்கு உதவி செஞ்சு நீங்கள் நிறைய பெருமை அடைவீங்க. மற்றபடி அலைச்சல் காரணமாக உங்களோட வேலையில் நிறைய சிக்கல் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் அனாவசிய பயணங்களை நீங்கள் தவிர்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அலைச்சலும் வேலை வேலை பளுவும் அதிகமாக இருக்கும். அலுவலகம் ரீதியாக வர பயணங்களால் உங்களுக்கு பண வரவு ரொம்பவே அதிகரிக்கும். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு இந்த ஆண்டு விரும்பா விரும்பத்தகாத இடமாற்றங்கள் உண்டாகலாம். வியாபார விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலில் வந்து நீங்கள் அனுகூலமான பலன்களை காண்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக புதிய திருப்பங்கள் ஏற்படும். புதிய சந்தேகங்களை அப்போ வர சந்தேகங்களை அப்படியே தீர்த்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய சந்தைகளை நீங்கள் நாடி செல்லும்போது அதீத கவனத்தோடு நீங்கள் செயல்படுறது ரொம்பவே அவசியமான விஷயமா பார்க்கப்படுது. கூட்டு தொழில் பணிபுரியவங்க எல்லாருமே சற்று உஷாராக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அரசியல்வாதிகள் இந்த வருஷம் பொது செயலில் அனுகூலமான திருப்பங்களை சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சி மேலிடத்துல இருந்து உங்களுக்கு பாராட்டு வரும். இதனால் உங்களுக்கு புதிய பதவியும் கிடைக்கும். எதிர்காலமும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கலந்துரையாடி நீங்கள் தேடி புதிய ஒப்பந்தங்களை உங்களுக்கு வந்து தேடி கொடுப்பீங்க. ஆனாலும் ரசிகர்களோட ஆதரவு குறைந்தே காணப்படும். அதனால் நீங்கள் ரசிகர் மன்றத்தில் செலவு செய்கிறது ரொம்பவே அவசியம். தொழில் கவனமும் செயல்பாட்டும் நீதி நீ நிதானமாக இருக்கிறது ரொம்பவே தேவை.
பெண்களுக்கு குழந்தைங்களால் ரொம்பவே பெருமை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அதே சமயம் கணவரோட வாக்குவாதம் ஏற்படலாம். இதனால் பொறுப்புடைமையோடு நீங்கள் செயல்படுவது ரொம்பவே நல்லது. மற்றபடி பொருளாதார ரீதியாக எந்த குறையும் உங்களுக்கு இருக்காது. அதனால் ஆடை அணிகலன்களை நீங்கள் மகிழ்வாக வாங்குவீங்க. மாணவர்களோட படிப்பு விஷயத்தை பற்றி கவலையே வேண்டாம். மாணவர்கள், அதாவது மேஷராசிக்கார மாணவர்கள் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அடுத்து தொடங்க போகிற புது கல்வியில் ரொம்பவே அருமையாக படித்து நல்ல மார்க் வாங்குவாங்க. ஆக மொத்தம் மேஷராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் ரொம்பவே அருமையான பலன்கள் தான் இருக்க போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆரோக்கியத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் ரொம்பவே ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக உங்களோட வாழ்க்கையை நடத்தலாம். கோடைக்காலம் வந்துட்டதுனால நீங்கள் அதிக நீர் சத்து இருக்கிற விஷயங்களை, ஆகாரங்களை அதிகமாக எடுத்துக்கணும். அதனால் மட்டும்தான் உங்களோட உடம்புல ஆரோக்கிய சத்து அதிகமாக இருக்கும். பொதுவாக சொல்கிற விஷயம், அதாவது பரிகாரம்னும் எடுத்துக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இறை வழிபாடை நீங்கள் வ வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் வராது. வாரத்துக்கு ஒரு தடவை பக்கத்தில் இருக்க கோயிலில் போயிட்டு நெய் விளக்கு ஏற்றி, அதாவது உங்களுக்கு பிடிச்ச கடவுளுக்கு நீங்கள் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு வர்றது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அது உங்களோட வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை தரும். அது நல்ல திருப்பமாக மட்டும்தான் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதாவது வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் நீங்கள் அரை மணி நேரமாச்சும் மெடிடேஷனில் இருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மன அமைதி மேம்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிறைய நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு அதுவே வழிவகுத்து கொடுக்கும். இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல நன்மைகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை வழக்கமாக வச்சுக்கோங்க. அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்க மேஷ ராசிக்காரங்க எல்லாமே மறக்காமல் கமெண்டில் உங்களோட பேரை சொல்லிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆன்மீகம், அது மட்டும் இல்லாமல் ராசி பலனை பற்றி நீங்கள் அதிக தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.